தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். சிம்மராசி நண்பர்களே, உங்களது வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லாம் விதமான செல்வங்களையும் சேர்க்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி நண்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கம் பொருந்தியவர்கள். ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானின் அதிபதியாக வரக்கூடிய ராசியே சிம்மராசி. காலச்சக்கரத்தில் ஐந்தாம் ராசி. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய வளர்ச்சிகள் சிறப்பான முறையில இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவானுடைய அனுகிரகம் வேண்டும். அந்த சூரிய பகவானின் ராசியாக பொருந்திய சிம்மராசி நண்பர்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய பக்குவம் படைத்தவர்கள், எந்த ஒரு காரியத்தையும் விடாமுயற்சியாக செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் உள்ளவர்கள், தன்னை சுற்றி உள்ளவர்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பொருந்தியவர்கள், தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்பவும் அக்கறை பொருந்தியவர்கள், தன்னை சார்ந்தவங்க எந்த சூழ்நிலையிலையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. உங்களை நம்பி வந்த ஒவ்வொரு நண்பர்களையும் ஒவ்வொரு உறவுகளையும் அவங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தோள் கொடுத்து அவங்கள சரியான பாதைக்கு கொண்டு வந்திருப்பீங்க. பல பேருடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய உழைப்பு ஒரு பங்கு இருக்கும். ஸோ இப்படி பல பேருடைய வாழ்க்கையில நீங்க ஒரு வழிகாட்டியா இருந்து கடந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சவால், ஒரு எதிர்நீச்சல். என்ன காரணம்னே தெரியல. எல்லா விதமான முயற்சிகளும் நம்ம சரியா முயற்சி பண்றோம், ஆனா ஏதோ ஒரு விதத்துல தடங்கள் ஆகுது. இந்த தடங்கள் ஏன் ஆகுது, எதனால ஆகுது அப்படின்னு இதுவரையுமே கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. செய்யக்கூடிய தொழில்ல பெரிய லெவல்ல சரிவுகள், பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு நலிவு, அதே குடும்ப ரீதியான முறையில பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், எவ்வளவு விட்டு கொடுத்து நம்ம வாழ்ந்திருந்தாலும் அந்த இடத்துல நமக்கான நல்ல பேர் இல்லை. தொழில் ரீதியா எவ்வளவு நீங்க உழைப்பு போட்டிருந்தாலும் அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அல்ல. அதே போல உறவுகள் ரீதியா மிகப்பெரிய ஒரு மனக்கசப்புக்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அப்படிங்கிறது வாழ்க்கையில இந்த வருஷம் முடிஞ்சிட்டாலே போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது நிறைய சிம்மராசி நண்பர்களுக்கு. கட்டாயம் கவலைகள் வேண்டாம். உங்க வாழ்க்கையில என்னென்ன தடங்கள் எல்லாம் நீங்க கடந்த காலகட்டத்துல சந்திச்சீங்களோ அந்த தடங்களை மீறி சரியான ஒரு வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நிறைய பேர் சொல்றாங்க, சார் அஷ்டமச்சனி பிறக்குது, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவுகள் வந்துருமா, வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்துருமா, எல்லாம் உருவாக்கி கொண்டு வந்தாலும் கூட இந்த தடங்கள் இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்குமா, எங்களுக்கான முயற்சிக்கான ஒரு வெற்றி கிடைக்காதா, இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும் நிறைய சிம்மராசி நண்பர்களுக்கு. கவலைகள் வேண்டாம். இந்த வருடத்துல வருடக்கோள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்றும் குரு பகவான், ராகு கேது ஆகிய நான்கு கிரகங்களும் அற்புதமான ஒரு வருடத்திலேயே பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கிறார்கள். சிம்மராசி நண்பர்களே, பல வருடங்கள் தாண்டி இந்த ஆண்டு மட்டுமே நான்கு வருடக்கோள்கள் ஒரே வருடத்தில் பெயர்ச்சி சஞ்சாரத்தில் இருக்கின்றார்கள். இந்த பெயர்ச்சிகள் சிம்மராசி நண்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு வளர்ச்சியையும் ஒரு முன்னேற்றத்தையும் உங்க வாழ்க்கையில் இருந்த தொடர் தோல்விகளை நீங்க வெற்றி கனிகளாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பும் உருவாக்கும். அடிப்படையான காரணம் சொல்லணும் அப்படின்னா, ஏழாம் பாவகத்தில் கண்டகச்சனி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பீடத்தில் கடந்த காலகட்டத்தில் இருந்தார். அவர் கண்டகச்சனியாக பயணம் செய்தார். இந்த கண்டகச்சனி ஏழாம் பாவகத்தில் இருக்கும் அந்த தருவாயில் சனி பகவானது பார்வை நேரடியாக சிம்மராசிக்கு விழும். சோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு திறமையாக உழைத்தாலும் கூட சுப கிரகங்கள் ஒரு ராசியை பார்க்கவில்லை என்றால் அந்த ஒரு ராசி நபரால் மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொண்டு வர முடியாது. இப்ப பாருங்க, நீங்க ஒவ்வொரு விஷயமும் படிப்படியா படிப்படியா யோசிச்சு நிதானமான ஒரு முறையில ஒரு முடிவெடுத்து தீர்க்கமா நீங்க செயல்படுத்திருப்பீங்க. கடைசி இமி அளவு அந்த வெற்றியாக மாறக்கூடிய தருவாயில் அந்த வாய்ப்புகள் தட்டி போயிருக்கும். உங்களை ஃபாலோ பண்ணி உங்களோட டிராவல் ஆனவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். ஆனா உருவாக்குனது என்னவோ நீங்க, பலன் கிடைச்சதெல்லாம் நமக்கு பின்னால வந்தவங்களுக்கு. தகுதிக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தகுதியான வாழ்க்கை கிடைச்சிருக்கும். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு நம்ம எதிர்பார்த்திருப்போம், அது நமக்கு கிடைச்சிருக்காது. இது தொழில் முறையிலையும், அடுத்தது பொருளாதாரத்திலையும், அடுத்தது குடும்ப ரீதியான ஒரு வளர்ச்சிகளையும். இப்ப இந்த மூணு விஷயத்துல ஒரு மனிதன் தடுமாறவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தொழில், ரெண்டாவது பொருளாதாரம், மூணாவது குடும்பம். இந்த மூணு சரியாக இருந்துட்டா கண்டிப்பா தனி ஒரு நபர் எந்த இடத்துலையும் தலை வணங்காமல் சாதிச்சு காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். ஆனா கடந்த இந்த மூணு விஷயத்திலையுமே கடந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தொழில் முறையில அடுத்தடுத்து அடி. எவ்வளவு நீங்க உண்மையா உழைச்சாலும், எவ்வளவு திறமையா நீங்க பாடுபட்டிருந்தாலும் தொழில் ரீதியா நஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் தான் நிறைஞ்சு இருந்ததே தவிர ஒரு சரியான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கல. ஆனா அதுக்காக நீங்க வந்து துவண்டு போகல. ஸோ இந்த பிசினஸ் இல்லை, இன்னொரு பிசினஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த நேரத்துல நமக்கான ஒரு தொழில் சரியா இல்லை, அடுத்த ஒரு காலம் நமக்கான ஒரு காலமா அமையும். ஸோ இந்த கம்பெனி நமக்கு ஒரு செட் ஆகல, ஸோ இன்னொரு கம்பெனி நம்ம ட்ரை பண்ணலாம். தொடர் முயற்சிகளை கையாளக்கூடிய ஒரு ராசியில ஒரு பெஸ்ட் ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா அது சிம்ம ராசின்னு சொல்லி சொல்லலாம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பொருந்திய ராசிகள். ஆயிரம் கைகள் மறைத்த போதிலும் ஆதவன் மறைவதில்லை என்ற சொல்லுக்கிணங்க எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் அதை என்னால் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற தைரியத்தோட போராடக்கூடியவங்க தான் சிம்மராசி நண்பர்களாக. தொழில் முறையில நீங்க சரிவுகளை சந்தித்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தாலும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க போறீங்க. காரணம், சனி பகவான் எட்டாம் பாவகத்திற்கு பயிற்சியாகிறார். சார், இது ஒரு வகையில் அஷ்டமச்சனி இல்லையா, எங்களுக்கு ஒரு போராட்டமா இருந்துராதான்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் பொறுத்தவரையும் உங்களுக்கு ஆறாம் பாவகாதிபதி ரண ருண ரோக சத்துருஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். ஒரு ராசிக்கு ஆறுக்குடையவன் எட்டில் மறைவது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. எட்டாம் பாவகத்தில் சனி நின்றால் அஷ்டமச்சனியாக இருந்தாலும் கூட அவர் உங்களுக்கு ஆறாம் பாவகாதிபதியாக வருவதால் கெட்டவன் மீண்டும் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற சொல்லுக்கிணங்க உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உருவாக்க போறீங்க. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் பாவகத்திலிருந்து எட்டாம் பாவகத்துக்கு இடம் பெயர்கிறார். அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் பத்தாம் பாவகத்திலிருந்து பதினொன்னாம் பாவகத்திற்கு இடம் பெயர்கிறார். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஒரு ஐந்தாம் அதிபதியாகிய சிம்மராசிக்கு ஐந்தாம் அதிபதியாகிய பஞ்சம ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். அவர் லாபஸ்தானகம் ஏறும் பொழுது மிக அற்புதமான முறையில பொருளாதார ரீதியா நீங்க ஈடுகட்ட முடியும். சோ ஒரு நெகட்டிவா ஒரு நமக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல அந்த அஷ்டமச்சனியை நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு குரு பகவானது வலிமை உங்களுக்கு இந்த வருடத்தில் முழுவதும் இருக்கின்றது. ஆகையால் சிம்மராசி என்பர்களே, எல்லாரும் சொல்ற மாதிரி அஷ்டமச்சனி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துருங்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நீங்க ரிலீவ் ஆயிருங்க. இந்த வருஷம் உங்களுக்கு அஷ்டமச்சனி பெரிய லெவல்ல இருக்காது, ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் உருவாகும். ஸோ அது எந்த இடத்துல அப்படின்னா நம்மளுடைய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடத்துல கவனம் தேவை.
தொழில் பார்ட்னர் சூஸ் பண்ணக்கூடிய இடத்துல கவனம் தேவை. எவ்வளவு பெரிய ஒரு முதலீடு போடுறோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் தேவை. கடன் வாங்கி தொழில் செய்யலாமா? நூறு சதவீதம் வேண்டாம். என்ன உங்களுடைய பட்ஜெட்டோ அந்த பட்ஜெட்டுக்கான ஒரு பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணும் போது ஸ்ட்ரகிள் ஆகாம உங்களால வின் பண்ண முடியும். அதையும் தாண்டி இந்த குரு பகவான் பாருங்க, பதினொன்னாம் பாவகத்தில் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் பாவகத்தில் அமரப்பெறும் பொழுது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிகள் உருவாகும். இதுல சுய பிசினஸ் செய்யக்கூடியவங்க, சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மேன்மையை கொடுக்கும். அதே போல உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்மராசி நண்பர்களுக்கும் ஒரு உதாரணத்திற்கு மருத்துவராக காவல்துறை இருப்பவர்கள், அதை தாண்டி இராணுவத்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க, தீயணைப்பு துறையில இருக்கக்கூடியவங்க, யூனிஃபார்ம்டா ஒர்க் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அந்த அரசு அதிகாரிகள் துறையில் உள்ளவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உயர்வினை, ஒரு உத்தியோக உயர்வினையும் ஊதிய உயர்வினையும் நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த ஒரு அங்கீகாரமும் பதவி உயர்வினையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கப் போகின்றது. அதே போல நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, எவ்வளவு திறமை இருந்தாலும் கூட அந்த திறமைக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. ஒவ்வொரு வருஷமும் நம்ம இந்த வருஷம் நல்லா வந்துருவோம், அடுத்த வருஷம் நல்லா வந்துருவோம்னு எதிர்பார்த்துட்டே இருப்போம். ஆனா நமக்கான அந்த வளர்ச்சிகள்ங்கிறது இல்லை. எவ்வளவு பாடுபட்டாலும் அந்த உழைத்து உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சொல்லுக்கிணங்க மிகப்பெரிய பொருளாதார சலிவு, கடன் சுமைகள். இந்த கடன் சுமையிலிருந்து வெளியில வந்துருவோமா? ஏதாவது ஒரு வகையில இந்த கடன் சுமையிலிருந்து நம்ம வெளியில வந்துட்டா நம்மளுடைய மனசு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிருமே, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு வளர்ச்சி கிடைச்சிருமே அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கடன் சுமையிலிருந்து குறிப்பா சிம்மராசி நண்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியில வரப்போறீங்க. உங்களுடைய கடன்கள் அழகா நீங்க சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. ஏன்னா குரு பகவானது பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்தில் குரு பகவான் அமர்ந்து அவருடைய பார்வையாக மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திற்கு ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த அமைப்பு பாருங்க, நீங்க எதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எந்தெந்த பிரச்சனையெல்லாம் நீங்க இந்த வருஷத்துல முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த முடிவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இந்த குருவுடைய பார்வை இருக்கும். மூன்றாம் பாவகம் என்பது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். ஆக உங்களுடைய முயற்சிகள் எதை சார்ந்து நீங்க முடிவு பண்றீங்களோ அதை அழகா சரி பண்ணி வெளியில கொண்டு வருவீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் சரியில்லை, குடும்ப ரீதியான சரியான ஒரு நிம்மதி இல்லை, அதே போல திருமண வாய்ப்புகள் உருவாகல அல்லது உருவாகிய திருமண வாய்ப்புகள் தடங்களாகி நின்னது. இப்போ குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குழந்தைகளுடைய வளர்ச்சி, நீங்க அவங்களுடைய கல்விக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, அவங்களுடைய உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, அல்லது அவங்களுடைய திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, அல்லது திருமணம் முடிஞ்சு அவங்களுடைய இல்லற வாழ்க்கை நல்லா போகலைங்கக்கூடிய ஒரு சில ஒரு சங்கடங்கள் உருவாயிருக்கும். ஸோ நீங்க இவங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு வரக்கூடிய வருடம் இந்த வருடம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவானது பார்வை நேரடி பார்வையாக ஐந்தாம் பாவகத்திற்கு இருக்கின்றது. இந்த ஐந்தாம் பாவகம் என்பது புத்திரஸ்தானம். ஸோ அப்போ தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு சில கஷ்டங்களை கூட நான் தாங்கிக்குவேன், என்னுடைய குழந்தைகளுக்கு இந்த கஷ்டம் இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களே சிம்மராசியில் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ அப்போ உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி இந்த வருடத்தில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம். அதே போல நம்பிக்கை நாணயம் எங்க நம்ம வந்து தவறிடுவோமோ, வரவு செலவுகள்ல எங்க நம்ம தடுமாறிடுவோமோ, கேட்டா கேட்ட பக்கம் பணம் கிடைச்சது ஒரு காலம். ஆனா இப்போ வாங்கின கடனை கட்ட முடியல, கொடுத்த பணத்தை வசூல் பண்ண முடியல. ஸோ வெளியில நம்ம பணம் நிறைய நிக்குது, ஆனா நம்ம அவசரத்துக்கு அது கைக்கு வரல. நம்ம வாங்கியிருக்கிறோம், நம்ம சொன்ன டைமுக்கு அங்கே கட்ட முடியல. நம்பிக்கை நாணயத்துல மிகப்பெரிய சரிவு கடந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பவர்களுக்கு. நீங்க பார்த்து உதவி பண்ணவங்க இன்னைக்கு நிறைய பேர் ஒரு ஹை பொசிஷன்ல இருக்கிறாங்க. அவங்க பார்த்து நினைச்சா உங்களை அழகா சரி பண்ணி வெளியில கொண்டு வரலாம். ஆனால் எங்க உதவிக்கு யாரும் இல்லை. நீங்க அவங்க வரலையான வருத்தப்படுற இடத்துலையும் நீங்களும் இல்லை. ஸோ உங்களுடைய திறமைக்கு தகுந்த அந்த வளர்ச்சி கிடைச்சிட்டாலே உங்களுடைய பிரச்சனையை நீங்க முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அப்போ நீங்க வாங்கின அந்த இடத்துல கரெக்டா நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியா வரவு செலவுகளை சரி பண்ணிடுவீங்க. உங்களுடைய கடன் சுமையிலிருந்து அழகா வெளியில வருவீங்க. ஸோ லாபகரமான ஒரு வருடமாகவும் இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகின்றது. அதையும் தாண்டி நிறைய பேருக்கு பாருங்க, குடும்ப ரீதியான பிரச்சனை, கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் கூட இங்க நல்ல பேர் இல்லை. ஸோ நீங்க புரிஞ்சுட்டு வாழணும்னு நினைக்கிறீங்க, ஆனா மூன்றாம் நபரால் உங்களுடைய குடும்பத்துல மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கு. தன்னுடைய குடும்பத்தின் வாயிலாக வரக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே மிகப்பெரிய மன உளைச்சலை உருவாக்கி, இந்த வாழ்க்கையே வேண்டாம், நம்ம எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம எதுக்கு குழந்தைங்களை பெற்றுக்கிட்டோம், இந்த வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம எங்கேயாவது வெளியில போயிடலாமா அப்படிங்கக்கூடிய மன உளைச்சல் இருக்கக்கூடிய நிறைய ஆண் நண்பர்கள், நிறைய பெண் நண்பர்கள் இந்த நேரத்துல சிம்மராசியில டிராவல் ஆயிட்டு இருக்கிறீங்க. காரணம் கண்டகச்சனி. கடந்த ரெண்டு வருஷ காலகட்டமாவே அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, தேவையில்லாத வீண் பேரு, தேவையில்லாத ஒரு கெட்ட பேரு, அவமானம், தலைகுனிவு, நம்ம எவ்வளவு அந்த குடும்பத்து மேல கேர் எடுத்துட்டா கூட நம்மளை ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, மற்றவர்கள்லாம் நம்மளை வந்து ஒரு அவமானப்படுத்தும் போது நமக்கு அது ஒரு பக்கம் வலி வருத்தம் இருந்தாலும் கூட தன்னுடைய குடும்பத்துல உள்ளவங்களே தன்னை குறை சொல்லும் போது அது மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த வாழ்க்கையே வேண்டாமே அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிடும். கவலைகள் வேண்டாம். கண்டிப்பாக இந்த தருணத்துல உங்களுடைய இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் பாருங்க, விவாகரத்து வழக்கு வரையுமே போயிருப்பீங்க. இந்த வழக்குகள் கூட ஒரு தீர்வுக்கு வரும். பிரியக்கூடிய தருவாயில் உள்ள தம்பதிகள் கூட இணைந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே போல திருமண தடைகள் விலகும். சார், நிறைய நாள் நாங்க வரன் பார்த்துட்டே இருக்கிறோம், அமையவே இல்லை, கடைசி நிமிஷம் வரையும் எல்லாம் பாசிட்டிவா போகுது, ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால எங்களுடைய திருமாங்கல்யம் தட்டி கழியுது, திருமண அமைவே வரல அப்படிங்கக்கூடியவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இல்லறத்தில் ஒரு நல்லறம் பேணக்கூடிய அற்புதமான ஒரு திருமண வாழ்வு அமையக்கூடிய ஒரு அமைப்புகள் கொடுக்கும். திருமண தடைகள் விலகும். சிம்மராசி நண்பர்களே, வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு பிறந்த பிறப்புக்கு சாதிக்கணும், அதுக்கு ஒரு சரியான ஒரு வாய்ப்பு அமையாதா அப்படி நினைக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்மராசி நண்பர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சோ இந்த வருடத்துல நீங்க கவனமா பயணம் பண்ணக்கூடிய மாதங்கள் என்ன? நமக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் அஷ்டமச்சனி ஆரம்பம். ஆக வண்டி வாகனம், புதிய தொழில் தொடங்குதல்ல கவனம், பார்ட்னர் முறையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்துல ஒரு முக்கிய நிகழ்வுகளுக்காக ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவுகள்ல கவனம். சோ அதே நேரத்துல பணம் காசு வரவு செலவுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அதை தாண்டி திருமண முயற்சிகள் எல்லாருமே மே மாதத்துக்குள்ள ஆரம்பிக்கிறது மிக சிறப்பு. மே மாதத்துக்கு மேல் ஜென்மத்திற்கு கேது பகவான், ஏழாம் பாவகத்திற்கு ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்றார். ஆக இது கோச்சார நாகதோஷம் என்ற அடிப்படையில் ராகு பகவான் ஏழாம் பாவகத்தில் வரும் பொழுது ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் திருமண ஒரு முயற்சிகள் கொடுக்கலாம். ஆக திருமண முயற்சிகள் எடுக்கக்கூடிய அத்துணை சிம்மராசி அன்பர்களும் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முன்னதாக எடுக்கும் பொழுது அருமையான முறையில உங்களுடைய வாழ்வாதாரம் இல்வாழ்க்கை துணையாக மாறும், குடும்ப ரீதியான ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். சோ இந்த வருடம் பொறுத்தவரையும் சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு அரசாங்க துறையில் உள்ளவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு வருடம். சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வளர்ச்சிகள் கொடுக்கும். பொருளாதார நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவி உறவு முறைகள் பிரச்சனைகள் தீரும். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய கல்வி, உத்தியோகம், திருமணம் இப்படிங்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான முறையில் அமையும். பூமி சேர்க்கை உண்டு, வீடுகள் அமையும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வழக்குகள் இருந்து கூட நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
வழக்குகள் அப்படின்னு சொல்லும்போது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்களுடைய வழக்குகளை ஒரு தீர்வு நிலைக்கு கொண்டு வர மாதிரி நீங்க முயற்சியை பலப்படுத்துங்க. கட்டாயம் அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும். சோ இந்த ஒரு கால அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான ஒரு மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத கிரகமைப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கின்றது. ஆக இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமா, உங்க ஜாதகப்படி திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா? நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, கோச்சாரப்படி கிரகங்கள் சுபஸ்தானத்தில் இருந்து சுப பலன்களை கொடுத்தாலும் கூட திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இல்லாத நிலையில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு சில சின்ன சின்ன தடங்கல்கள் உருவாகலாம். ஆக திசா புத்திகள் இந்த நேரத்துல சாதகமாக இருக்கின்றதா, வரக்கூடிய அஷ்டமச்சனியை நாம எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு நமக்கு நேர காலகட்டங்கள் நல்ல முறையில் இருக்கா, நம்மளுடைய கிரக அமைப்புகள் ஜாதக நமக்கு சாதகமாக இருக்கின்றதா என்பதை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். ஆக துல்லியமாக உங்க ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய பலன் நீங்க துல்லியமா நீங்க தெரிஞ்சு அடுத்த இலக்கு நோக்கி நீங்க பயணம் பண்ண அது மிக பயனுள்ள தகவல்களாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான வளர்ச்சியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு பதிவுல சொல்றேன், அஷ்டமச்சனியை நம்பி நீங்க பெரிய லெவல்ல பயப்பட தேவையில்லை. அதே நேரத்துல கவனமாகவும் செயல்பட வேண்டும், அவ்வளவே தவிர இதுல மிகப்பெரிய ஒரு கெடுதல்கள் கொடுத்துருங்கிற அளவுக்கு நெகட்டிவா எதுவும் இல்லை. தைரியமா இருங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.